tubetamil நேயர்களுக்கு வணக்கம். மாணவர்களுக்கு thalapathy vijay கொடுத்த ஸ்பெஷல் அட்வைஸ் என்ன தெரியுமா? வாங்க விரிவாக பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரம் என்றாலும் தற்போதைய காலத்தில் வசூல் மன்னனாக திகழ்ந்து வருவர் தான் நடிகர் விஜய். இவர் சமீப காலமாக நடித்து வரும் படங்கள் 250 கோடி 300 கோடின்னு சொல்லி அதிகளவான வசூல் செய்து கொண்டு வருது. விஜய் நடிப்பதை நிறுத்திவிட்டு முழுமையாக அரசியலில் ஈடுபட போகின்றார் என்று சொல்லி அண்மையில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். இது வந்து ரசிகர்களுக்கு கவலையாக இருந்தாலும் தமிழக மக்களுக்கு விஜய் தன்னுடைய நன்றி கடனாக இதோ செய்ய போகின்றார். விஜய் அரசியலுக்கு வந்தால் ஏதாவது தமிழக மக்களின் வாழ்வில் இது மாற்றம் ஏற்படும் என்று சொல்லி நம்புகின்றார்கள். இதனால் கூட அண்மையில் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கழகத்தை விஜய் அண்மையில் தொடங்கி அதன் மூலமாக நற்பணிகளை செய்து கொண்டு வருகின்றார். அந்த வகையில் தான் கடந்த ஆண்டு தரம் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்காக மாணவர்களில் சிறந்த பெறுவதனை பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்திருந்தார். இப்போது அதே போல திருப்பி இந்த வருடமும் இந்த கௌரவிப்பு நிகழ்வை நடத்தி இருக்கின்றார். இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றார். அப்போ இந்த நிகழ்வு நடத்தி கடைசியாக தன்னுடைய பேச்சினை விஜய் கொடுத்திருக்கின்றார், பேச்சினை ஆற்றியிருக்கின்றார். அதில் வந்து மாணவர்களுக்கு தெரிவித்து கொடுத்த அட்வைஸ் என்னன்னு சொன்னால், சிலருக்கு வாழ்க்கையில் என்னவாக வேண்டும் என்று சொல்லி ஒரு தெளிவு ஏற்கனவே இருக்கும். ஆனால் பலருக்கு அந்த தெளிவு, தாங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற தெளிவான புரிதல் இருக்கிறதில்லை. நீங்கள் எந்த துறை எடுத்தாலும் அதில் சரியான நீங்கள் முயற்சி செய்தால், கடுமையாக முயற்சி செய்தால் மட்டுமே அந்த துறையில் முன்னேற முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அத்தோடு போதைப்பொருள் சம்பந்தமாக சொல்லியிருக்கிறார். அதாவது போதைப்பொருள் வந்து நாங்கள் அரசாங்கம் எங்களுக்கு சொல்லக்கூடாது, நாங்களே போதைப்பொருள் பாவிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சுயமான கட்டுப்பாடு எங்களுக்கு வைத்துக்கொள்ள வேண்டும். சுய ஒழுக்கம் வந்து மாணவர்களிடையே கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த சுய ஒழுக்கம் தான் எங்களோட வாழ்க்கையில் வந்து பிற்காலத்தில் எங்களுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை கொடுக்கும். நீங்கள் எந்த துறையில் தலைவராகவும் வரலாம், அரசியலில் மட்டுமில்லை, எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அதில் நீங்கள் சிறந்தவர்களாக வர முடியும். அதற்கான கடும் முயற்சியையும் மற்ற கடும் முயற்சியை நீங்கள் தான் போட வேண்டும் என்று சொல்லி அதற்கான பலனை நீங்கள் தான் அனுபவிக்க முடியும். அதனால் கடும் முயற்சி நீங்கள் செய்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அத்தோடு கடைசியாக success is never ending, failure is never final என்று சொல்லி ரசிகர்களுக்கு ஊக்கம் விதமாக ஒரு நற்செய்தி சொல்லியிருக்கின்றார். நிறைய நாட்களுக்கு பிறகு thalapathy vijayயினுடைய உரையை கேட்ட மாணவர்கள் மட்டுமல்லாது ரசிகர்களும் மிகவும் சந்தோஷத்தில் இருக்கின்றார்கள். இருந்தாலும் thalapathy vijay 69வது படத்திற்கு பிறகு நடிக்க மாட்டார் என்ற ஏக்கத்தில் தான் பலரும் தம்முடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். பல சர்ச்சைகள் சிக்கினாலும் thalapathy vijay மக்களுக்காகவும் தன்னுடைய ரசிகர்களுக்காகவும் பல்வேறு விதமான உதவிகளை செய்து வருகின்றது என்பது பாராட்டக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. உண்மையில் அவர் இன்னும் பல்வேறு விதமான நல்ல விஷயங்களை மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி நிற்கின்றோம். இதுபோன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி.